மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து புழல் பகுதியில் அனைத்து கட்சி ஒன்று திரண்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மத்திய அமைச்சர் அமித்ஷாவை டாக்டர் அம்பேத்கரை இழிவுபடுத்தும் வகையில் பேசியதை கண்டித்து இந்தியா முழுவதும் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் கண்டன கோஷத்தையும் தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக புழல் பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலையின் அருகில் அனைத்து கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகளும் ஒன்று திரண்டு அமித்ஷாவிற்கு எதிராக கோஷத்தை எழுப்பினர். இந்நிகழ்வில் 31வது வார்டு காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு, 24வது வார்டு அதிமுக மாமன்ற உறுப்பினர் இ. சேட்டு, சமூக சேவகர் பாபு, காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் Puzhal P. Kubendran, R. R. Santhakumar, PSPயின் மாநில பொதுச் செயலாளர் ரா. பெரியாரன்பன், காங்கிரஸ் முன்னாள் மாவட்ட தலைவர் திருவேற்காடு ரமேஷ், ஜெயசீலன், தேவேந்திரன், நாகராஜ், அச்சுதானந்தன், வாசுதேவன், திமுக நிர்வாகிகள் KP Sundaresan, வழக்கறிஞர் அன்பரசு, தேமுதிக நிர்வாகி நாகராஜ் மற்றும் அனைத்து கட்சி சார்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இறுதியாக மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு தலைமையில் அமித்ஷாவை கண்டித்து 2 நிமிடம் சாலை மறியலும் நடத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமித்ஷா.